அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஏகே சமையலேருந்து பேசுகிறேன். இன்னைக்கு சுவையான நெய்யப்பம் அது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதற்கு தேவையான பொருள்கள்: எண்ணெய் தேவையான அளவு, பச்சரிசி ஐநூறு கிராம். நான் சுத்தம் பண்ணி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேங்க. வெல்லம் நானூறு கிராம், ரெண்டு வாழைப்பழம் எடுத்திருக்கேன். சுக்குத்தூள் அரை ஸ்பூன், ஏலக்காய் தூள் அரை ஸ்பூன், நெய் வந்து நூறு கிராம் எடுத்திருக்கேங்க. நான் அடுப்பை பற்ற வச்சு ஒரு பாத்திரம் வச்சுருக்கேங்க. அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி நல்லா கொதிக்கட்டும். தண்ணி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருக்குங்க. நாம் இதில் வெல்லத்தை சேர்த்துடலாம். வெல்லம் சேர்த்தாச்சுங்க. வெல்லம் நல்லா கரையட்டும். வெல்லம் நல்லா கரைஞ்சாச்சுங்க. பதம் எதுவும் தேவையில்லை. ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். வெல்லத்தை மண் தூசி இல்லாமல் நான் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேங்க. இது நல்லா ஆறிடுச்சு. இப்போ நாம் அரிசியை மாவாக அரைக்க ஆரம்பிச்சிடலாம். நான் ஒரு மிக்சி ஜார் எடுத்திருக்கேங்க. நாம் இப்போ இதில் அரிசியை சேர்த்துடலாம். நான் அரிசி எல்லாத்தையும் சேர்த்துட்டேங்க. இப்போ நாம் வாழைப்பழத்தை சேர்த்துக்கலாம். நான் வாழைப்பழத்தை சேர்த்துட்டேங்க. நான் சுக்குத்தூள் சேர்த்துருக்கேங்க. கூடவே நாம் ஏலக்காய் தூளையும் சேர்த்துடலாம். நாம் வடிகட்டின வெள்ளை தண்ணியை இதில் சேர்த்துடலாங்க. வெள்ளை தண்ணி சேர்த்தாச்சுங்க. இது நல்லா மாவாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேங்க. இப்போ நாம் செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ நாம் அடுப்பை பற்ற வச்சிடலாங்க. நான் ஒரு பணியார சட்டி வச்சுருக்கேன். இதில் நாம் கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கலாம். எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. நான் மாவு பாத்திரத்தில் மாற்றிட்டேங்க. பதம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இருக்கணும். இப்போ நாம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாங்க. எல்லா குழியிலையும் நான் ஊற்றிட்டேங்க. இது நல்லா வேகட்டும். அடுப்பு வந்து சிம்மில் வச்சுக்கோங்க. இப்போ நான் ஒன்று ஒன்றா திருப்ப ஆரம்பிச்சிடலாம்.
அவ்வளோதாங்க, எல்லாத்தையும் திருப்பியாச்சு. இது நல்லா வேகட்டும். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம எல்லாத்தையும் எடுத்துடலாம். தட்டுக்கு மாற்றிக்கலாங்க. நாம் இதே மாதிரி எல்லா மாவையும் சுட்டு எடுத்துக்கலாங்க. கார்த்திகை தீப ஸ்பெஷல் சுவையான நெய்யப்பம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. Annaiyin Kaimanam சார்பாக இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். கண்டிப்பாக இந்த ஃபெஸ்டிவலுக்கு நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்து எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை அழுத்துங்க. Thanks for வாட்சிங். Thank you.